ஓம் சக்தி பராசக்தி. அன்பு செல்வமே, காற்றை நீ என்றைக்காவது கண்ணால் இது இப்படித்தான் இருக்கும் என்று பார்த்திருக்கிறாயா? தண்ணீரை நதியில் பார்த்திருப்பாய், கடலில் அருவியில் பார்த்துள்ளாய். ஆகாயத்தில் நீ பார்த்துள்ளாயா? நெருப்பின் பக்கத்தில் போனால் அது சுட்டுவிடும். அது ஜோதியாய் உருவெடுக்கும் பொழுது அதை தொட்டு பார்த்திருக்கிறாயா? ஆகாயத்தில் விமானத்தில் பறந்து செல்லலாம், வேறு வழியாகவும் பறந்து செல்லலாம். ஆனால் நீ மிதந்து சென்று பார்த்துள்ளாயா? தண்ணீரில் மேல் கப்பலில் செல்லலாம், ஆனால் தண்ணீரின் மேல் நடந்துள்ளாயா? என்ன அம்மா இது? மேலே நீ கூறியது எதுவுமே நடக்க சாத்தியமில்லாதது. அதை பார்த்துள்ளாயா, செய்துள்ளாயா என்று கேட்கிறீர்கள் என்று தானே யோசிக்கிறாய். ஒரு விஷயம் நடக்கும், இது நடக்காது, இது செய்ய முடியாது என்று முடிவை மனிதன் எப்படி எடுக்க முடியும்? முதலில் ஒரு முடிவு என்பது மனிதன் கையில் இருப்பதில்லை. உன் அம்மா ஓம் சக்தி சமயபுரத்தால் நிர்ணயித்து விட்டேன். என்ன, எவ்வாறு, எப்போது, எங்கு, எப்படி, எதனால் என்று எல்லா வகையிலும் லீலைகளை ஆரம்பித்து விடுவேன். அதில் உன் போக்கை கவனிப்பேன். நீ எதற்கு ஒத்து வருவோம், எதற்கு ஒத்து வர மாட்டோம் என உன் அம்மா எனக்கு தெரியும். நீ காற்றை கண்ணால் காணலாம், ஆகாயத்தில் மிதக்கலாம், நெருப்பை தொடலாம், ஏன் தண்ணீரில் மேல் கூட நடக்கலாம். இவையெல்லாம் நான் நினைத்தால், இந்த சமயபுரம் மாரியம்மன் நினைத்தால் இதனை உன் வாழ்வில் நடைபெறச் செய்வேன். அதற்கு உன்னிடம் நான் கேட்பது பொறுமை, நம்பிக்கை, சகிப்புத்தன்மை. இவைகள் உன்னிடம் இருந்தால் அதைவிட மேலும் அதிசயங்களை உன் வாழ்வில் நடத்தி வைப்பேன். இது சாத்தியம்தான். அதனால் உன் வாழ்க்கை இனிமையாக, சந்தோஷத்துடன், மனநிறைவான, நிம்மதியான ஒரு வாழ்க்கை எனக்கு கிடைக்குமா என்று நீ கேள்வி எழுப்பலாம். உன்னை சுற்றி உள்ளவர்கள் நீ எல்லாம் எங்கே சந்தோஷமாக வாழ்நாளில் இருக்கப் போகிறாய், பார்க்கலாமா என்று சவால் விடலாம். ஆனால் அனைத்தும் உன் கையிலோ அவர்கள் கையிலோ இல்லை, இந்த சமயபுரத்தால் கையில் உள்ளது. நான் நினைத்தால் எதையும் நான் நடத்தி காட்டுவேன். என்னில் பாதி கொண்டு என் தேகத்தில் என் குருதியில் பிறந்த என் பிள்ளை நீ. உன்னை நல்ல நிலைமைக்கு ஆளாக்கி உன்னை கை நீட்டி பேசியவர்கள் முன் இவளுக்கும் நல்லது நடக்கும் என்று நிரூபித்து காட்டுவதுதான் இந்த அம்மாவின் வேலை. உன் வாழ்க்கை மிகவும் கடினமாக போய்க்கொண்டிருக்கிறது என்பது எனக்கு தெரியும்.
பொறுமையும் நம்பிக்கையோடும் இருக்கிறாய். மேலும் மேலும் அதை வலுப்படுத்து. நீ என்னை வணங்குகிறாய். உனக்காக பாதையை நான் பொறுமையாக அமைத்து கொண்டிருக்கிறேன். நல்லதே செய், நல்லதே நினை, நல்லதே நடக்கும். யாருக்கும் கெட்டது நினைக்காதே. உன் வாழ்க்கையை ஏற்றிவிட நாள் வந்துவிட்டது தங்கமே. நீ விரும்பிய வாழ்க்கையை உன் கையில் வழங்கப் போகிறேன். உன்னோடு நான் இருப்பதை உணர்ந்து கொள்ளும் நேரம் வந்துவிட்டது. கலங்காதே. எந்த சூழ்நிலையிலும் கைவிட மாட்டேன். இன்னும் ஓரிரு தினங்களில் உனக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தியை தருகிறேன். சந்தோஷம்தானே? நீ வேண்டியது, நீ கேட்டது, நீ மன்றாடியது கிடைக்குமோ கிடைக்காதோ என்று நீ சந்தேகப்பட்டது, நீ நினைக்க முடியாத, யோசிக்க முடியாத, சிந்திக்க முடியாத மிகப்பெரிய அற்புதங்களை நிகழ்த்திய எனக்கு இது ஒரு பெரிய விஷயமல்ல. உன் வாழ்க்கையிலும் எல்லாம் நிகழும். நீ சந்தேகப்படும் அளவிற்கு எதுவும் இங்கு சாத்தியப்படாமல் இல்லை. எல்லாம் சாத்தியம் உன் வாழ்க்கையில். அது இந்த சமயபுரத்தால் மட்டும்தான் முடியும். அம்மா நான் இருக்கிறேன் என் அன்பு பிள்ளையே, அருகில் வா, மங்களம் உண்டாகும். ஓம் சக்தி.